செவ்வாயில கண்டுபிடிக்கப்பட்ட புதிய உண்மை. பொட்டியை கட்டுங்க, பயணம் பண்ணலாம். செவ்வாய் கிரகத்துல தண்ணீர் இருக்கிறதுக்கான ஆதாரங்களை கண்டுபிடிக்க விஞ்ஞானிகள் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில சமீபத்துல மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுல நீர் இருப்பதற்கான உறுதியான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. நாசா இன்சைட் மிஷன்ல அனுப்பியிருந்த உயர் தொழில்நுட்ப கருவி ஒண்ணு செவ்வாய் கிரகத்துல நடந்த விண்கல் மோதல் அப்புறம் நிலநடுக்கம் பற்றின தரவுகளை பூமிக்கு அனுப்பியிருந்தது. இந்த தரவுகளை ஆய்வு செஞ்ச விஞ்ஞானிகள் தண்ணீர் இருக்கிறதுக்கான ஆதாரத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. கடந்த நாலு பில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்துல நீர் இருந்திருக்கலாம் அப்படின்னு விஞ்ஞானிகள் கருதுறாங்க. அதுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. ஆனா இந்த நீர் இப்போ எங்க போச்சு அப்படிங்கறதுதான் கேள்வி. இந்த கிரகத்தோட மின்காந்தம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு இப்போ ஏறத்தாழ மின்காந்தமே இல்லாம போயிடுச்சு. இதனால வளிமண்டலம் முற்றிலுமா சிதைஞ்சு சூரிய ஒளி அதிகரிச்சிருக்கு. இது நீரை ஆவியாக்கி இருக்கலாம். அதே மாதிரி செவ்வாய் கிரகத்தோட துருவ பகுதிகள்ல நீர் ஐஸ் கட்டிகளா இன்னமும் இருக்குது. இப்படிதான் நீர் காணாம போயிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா விஞ்ஞானிகள் இதை நம்பல. இவ்வளவு நீரும் ஆவியாயிருக்காது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படின்னா அந்த நீர் எங்க? ஒருவேளை பூமிக்கு அடியில இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இதை ஆய்வு செய்யத்தான் நாசா இன்சைட் மிஷனை செயல்படுத்தி இருக்கு. இந்த மிஷன் மூலமா செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பப்பட்ட சூப்பர் சென்சிட்டிவ் சீஸ்மோமீட்டர் அப்படிங்கிற உயர் தொழில்நுட்பம் கொண்ட கருவியானது அந்த கிரகத்துல ஏற்பட்ட நிலநடுக்கத்தையும் விண்கல் மோதலையும் பதிவு பண்ணிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது வருஷத்துல S one zero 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 A அப்புறம் S one zero nine four B அப்படிங்கிற ரெண்டு விண்கல் மோதல்கள் நடந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நிலநடுக்கமும் ஏற்பட்டிருக்கு. இந்த தரவுகளை ஆய்வு செஞ்ச விஞ்ஞானிகளுக்கு ஷாக். காரணம், நீர் இருக்கிறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இந்த தரவுகள் மூலமா தெரிய வந்திருக்கு. அதாவது விண்கல் மோதல், நிலநடுக்கம் நேரத்துல ஷியர் அலைகள் உருவாயிருக்கு. ஒரு குளத்துல கல்லை விட்டு எரியறப்போ அது எப்படி அலைகளை உருவாக்குதோ அதே மாதிரி அலைய விண்கல் மோதலும் நிலநடுக்கங்களும் உருவாக்கியிருக்கு. தண்ணீர் இருக்கக்கூடிய பகுதியில தான் இப்படியான அலைகள் உருவாகும். செவ்வாய் கிரகத்துல இப்படி எப்படி உருவாச்சு அப்படிங்கறதான் இப்போதைய கேள்வி. சரி, இந்த விஷயம் எதுக்கு நமக்கு முக்கியம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். நாம இருக்கக்கூடிய பூமிய கடைசி வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்க முடியாது. பூமி மேல எப்ப வேணாலும் விண்கல் தாக்குதல் நடக்கலாம். அதனால நாம இன்னொரு கோளை ரெடி பண்ணி வச்சுக்கிறது அவசியம். அந்த வகையில செவ்வாய் தான் நமக்கு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அங்க தண்ணி இருக்குது அப்படின்னா அதை நமக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைக்கிறது இன்னும் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஆய்வாளர்கள்.